அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. சிலருக்கு கண் திருஷ்டியால் அவர்களுடைய அழகு பறிபோய்விடும் அல்லது குறைந்துவிடும். இதன் காரணத்தினால் அவர்களுடைய திருமண வாழ்க்கை தூரமாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஒரு அற்புதமான வசீஃபாவை, மேலும் அதற்கான ஒரு அற்புதமான அமலை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதை ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். கண் திருஷ்டி என்பது இதில்தான் நிகழும் என்பதற்கான எவ்விதமான உத்தரவாதமும் கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்திருஷ்டி சம்பந்தமாக பல்வேறு ஹதீசுகளை கூறியுள்ளார்கள். தங்களுக்கு அதிலிருந்து இரண்டு ஹதீசுகளை கூறுகிறேன். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய சகோதரர்களிடத்தில் அல்லது அவருடைய பொருளாதாரத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை விரும்பினால், அது உங்களுக்கு நன்றாக தெரிந்தால், ஃபல் யுபர்ரிக்ஹு, அவருடைய பரக்கத்திற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஃபஇன்னல் ஐன ஹக்குன், ஏனென்றால் கந்திஷ்டி உண்மையானது என்பதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய உம்மத்தில் அதிகமானவர்கள் கலா கதருக்கு பிறகு, அல்லாஹுவினுடைய விதிக்கு பிறகு இறப்பது கந்திஷ்டியால் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இறப்பை தரக்கூடியது கந்திஷ்டி. கலா கதருக்கு முன்பதாக அவருடைய இறப்பு அறுபது வயதிலாக இருந்தால், விதியில் இருந்தால், ஒரு மனிதனுக்கு கந்திஷ்டி ஏற்பட்டு விட்டால் அறுபது வயதில் வரவேண்டிய விதியை கந்திஷ்டி நாற்பது வயதிலேயே கொடுத்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கண் நன்றாக இருப்பது, காது நன்றாக இருப்பது, ஒருவருடைய முடி நன்றாக இருப்பது, நிறம் நன்றாக இருப்பது, நல்ல குழந்தைகள் பிறப்பது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பது, அவர்கள் அறிவாளியாக இருப்பது, அவர்களுக்கான நல்ல வாகனம் இருப்பது, வீடு இருப்பது, மனைவி அமைவது, கணவர் அமைவது, இதில் அனைத்திலும் கந்திஷ்டி ஏற்படும். அதில் உங்களுடைய முகத்தை ஒரு கந்திஷ்டி குறைத்து விடுமேயானால், மங்கி விடுமேயானால், அது தங்களுக்கு தெரிந்தால் தாங்கள் முதலாவதாக தொழுகையை தாங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். தொழுகையினுடைய ஒழுவின் மூலமாக, சஜிதாவின் மூலமாக ஒருவருடைய முகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளியை ஏற்படுத்துகிறான். இரண்டாவது, நாம் சொல்ல போகின்ற இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பாத்திரம் இரண்டு அல்லது இரண்டரை அடி விசாலமானதாக, பெரியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அரை அல்லது முக்கால் லிட்டர் எருமை மாட்டின் பாலை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த எருமை மாட்டின் பால் அப்படியே பச்சையாக அதை பயன்படுத்தக்கூடாது. அது நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்ததாக இருக்க வேண்டும். கொதித்து ஆற வைத்ததாக இருக்க வேண்டும். அந்த பாலில் தங்களுடைய வயதின் அளவு, தங்களுடைய வயது எவ்வளவோ அத்துணை முறைகள் தருதே இப்ராஹிமையை ஓதிக்கொள்ளுங்கள்.
பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு சூரத்துல் கத்ரை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு சூரத்துல் கௌசரை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு ஃபலக்கு மற்றும் நாஸை ஓதிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் சூறாக்கள் தங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் அந்த சூறாக்கள் எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூறா அது அப்படிங்கிறத இன்ஷால்லா விளக்கமாக போடுறேன், தாங்க பார்த்து கொள்ளுங்க. அந்த சூறாக்களை உங்களுடைய வயதின் எண்ணிக்கையில ஓதிக்கொள்ள வேண்டும். சூறாக்கள் நான் சொல்றனால தாங்க தரூதே இப்ராஹிமை விட்டுறாதீங்க. தரூதே இப்ராஹிமையும் அதே எண்ணிக்கையில ஓதணும். உதாரணமாக உங்களுக்கு வயது இருபத்தி ஒன்று என்று உதாரணமாக இருந்துச்சுன்னு சொன்னா இருபத்தொரு முறை தருதே இப்ராஹிமி, இருபத்தொரு முறை சூரத்துல் ஃபாத்திஹா, இருபத்தொரு முறை ஆயத்துல் குர்சி, இப்படியாக நாஸ் வரைக்கும் தாங்கள் இருபத்தி இருபத்தொரு முறை ஓதணும். அந்த பாலில் ஊதிக்கொள்ளுங்கள். பிறகு அந்த பாலை கொண்டு தங்களுடைய முகத்தை கழுவணும். இப்பதான் நம்ம முன்னாடி வைத்த அந்த பெரிய பாத்திரத்தினுடைய இடம் வருது. அந்த பாத்திரத்தில் தங்களுடைய முகம் கழுவப்படுகின்ற அந்த பால் ஒன்று சேர்க்கப்படணும். தங்களுடைய முகத்தை நன்றாக கழுவிய பிறகு அதே பாலை கொண்டு, பால் நீங்க வச்சிருக்கணும் கையில, யூஸ் பண்ண பால் இல்ல, நீங்க எடுத்திருக்கிற அந்த முக்கால் லிட்டரு அந்த அரை லிட்டர் பால், அதுல உங்களுடைய முடி மற்றும் தங்களுடைய கழுத்து ஆகிய பகுதிகளை அந்த பாலில் கழுவிக்கொள்ளுங்கள். அந்த பால் அந்த சட்டியில் ஒன்று சேர்க்கப்படணும், கீழே சிந்தாமல் இருக்கணும். அதுக்காக தான் ரெண்டு ரெண்டரை அடி அகலமுள்ள ஒரு பா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்க சொல்றோம். எந்த இடத்திலெல்லாம் அந்த பால் அடைகிறதோ அங்கு ஏற்பட்டிருக்கும் கந்திஷ்டி இன்ஷா அல்லாஹ் நீங்கிவிடும். தங்களுக்கு ஒரு சிறிய கல்விக்காக சொல்றேன், தவறாக எடுத்துக்காதீங்க. ஒரு சின்ன கல்வி. புத்த மதத்துல மணப்பெண்களுக்கு பாலின் மூலமாக அவர்களை குளிக்க வைப்பது வழக்கம். அதனுடைய காரணத்தை அவர்கள் கூறுகிறார்கள். பால் கந்திஷ்டியை நீக்கக்கூடியதாக இருக்கிறதின் காரணத்தினால் நாங்கள் மணப்பெண்ணை பாலில் குளிக்க வைத்த பிறகு அவருடைய வாழ்க்கைக்கு அனுப்புகிறோம் என்பதாக சொல்றாங்க. முகம், கழுத்து, முடி ஆகியவைகளை கழுவிய பிறகு தங்களுடைய கைகளையும் நன்றாக அந்த பாலில் கழுவிக்கொள்ளுங்க. அந்த பாலை தனித்தனி பாத்திரங்களில், சிறு சிறு பாத்திரங்களில் அமைத்து பூனைக்கு குடிக்க வைக்க வேண்டும். நாங்கள் பூனை வரப்போற இடங்கள்ல அந்த பாலை வைக்கணும். பூனை அந்த பாலை குடித்த மாத்திரத்தில் இன்ஷா அல்லாஹ் அந்த பெண் மீது வைக்கப்பட்ட கடுமையான அந்த கந்திஷ்டி நீங்கிவிடும். அந்த ஆண் மீது வைக்கப்பட்ட அந்த கடுமையான கந்திஷ்டி நீங்கிவிடும். அவருடைய முக அழகை அல்லாஹ் மீட்டித் தருகிறான். செய்து பாருங்க இன்ஷா அல்லாஹ், நிச்சயமாக தாங்கள் மாற்றத்தை உணர்வீர்கள். இது ஒரு இலகுவான ஒரு அமல், இது தாங்கள் செய்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். திருமணத்தினுடைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய முக அழகு பறிபோகும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை அதில் ஏற்படும். அதனால் இந்த வசீஃபா தங்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது. தேவையுள்ளவர்கள் வரை இன்ஷா அல்லாஹ் இந்த வசீஃபாவை தாங்கள் எத்தி வைக்க முயற்சி பண்ணுங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்த லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி, தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.